வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னாங்க, இப்போ நாளை விட்டு நாளை மறுநாள், அதாவது ச ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கட்கிழமை வந்து நான் வந்து என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறேன் அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம வந்து நேற்று வியாழக்கிழமை பண்ண அந்த ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை பண்ண ஸ்ப்ரே வந்து நம்ம கிட்டத்தட்ட நம்ம செடியில் இருக்கிற ஆல்மோஸ்ட் நம்ம பிரச்சனைலாம் வந்து ரிசால்வ் பண்ணிட்டோம். அது கண்டினியூ ஏன்னா back to back one one two days கேப்லேயே நம்ம வந்து தொடர்ந்து அடித்ததுனால அந்த பிரச்சனையை வந்து நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கோம். சில இடங்களில் வந்து இலையில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கரும்புள்ளியோ இல்லை மற்ற ஏதோ தெரிஞ்சால் இதெல்லாம் பழைய இலைகள், அதெல்லாம் அந்த பழைய இலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தானாக பழுத்து விழுந்துடணும், அதான் நல்லது. இல்லைன்னா நம்ம வந்து அதுக்கு ஒரு ஒரு ஆள் போட்டு மெனக்கெடுத்து அதை உருவி விடணும். இல்லை அப்படி எதுனா பண்ணணும். இல்லாட்டி செடியை வந்து கட் பண்ணுறதோட கட் பண்ணும்போது அப்படியே அந்த இலையும் கொஞ்சம் உருவி விட்டுறணும். ஏன் அப்படின்னா எங்கெல்லாம் இலை உதிருதோ கொட்டுதோ இலை உருவுறமோ அங்கெல்லாம் புதுசாக துளிர் வரும். இதுதான் வந்து பேசிக் கான்செப்ட்டு. ஸோ இலை வந்து நம்ம அந்த பழுத்த இலையெல்லாம் வந்து பழுத்து கீழே விழுறது வந்து நத்திங், நமக்கு ஒன்றும் ப்ராப்ளமும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் பூவை தான் டேமேஜ் ஆகக்கூடாது. அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா முடக்கு உட்காரக்கூடாது. இதுதான் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கக்கூடியது. நம்ம நீங்கள் நம்ம எதிர்பார்க்குற அளவில் வந்து நமக்கு வந்து துளிர் வந்திருக்குது. ஒரே ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவில் நாங்கள் பண்ண தப்பு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்முடைய பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்குற நண்பர்கள் தெரிஞ்சிருக்கோம். ரெண்டு பேரும் உட்காந்து அதை ரெண்டு கையை வந்து விரித்து நம்ம பிடிச்சா கூட ஒரு ஒரு குழியில் இருக்கிற பிளான்ட்டை கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ கனமாக இருந்தது. உயரம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடி அஞ்சு அடி வரைக்கும் உயரம் இருந்தது. அதை வந்து நாங்கள் ஜனவரி டிசம்பர் மாதம் ஒன்றாந்தேதி கட் பண்ண சொல்லும்போது தவறுதலாக என்ன பண்ணிட்டாங்க, செடியில் கால்வாசி செடி வச்சு முக்கால்வாசி செடியை வந்து கட் பண்ணிட்டாங்க. அது இழப்பு தான், பெரிய இழப்பு தான். காரணம், நமக்கு ஒரு குழியில் வந்து நம்ம கணக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோ பூ ஆவரேஜாக வரணும். இதுதான் நம்ம கணக்கு. ஒரு அறுவடை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த அறுவடை முடியும் போது அதை வந்து either ten days either fifteen days depends on climates and depends on plants, depends on soil, depends on our maintenance. எல்லாமே வந்து நம்மளை சார்ந்தது தான். குறிப்பாக ஒரு பூ அறுவடை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா from day one from end of the day, so fifteen days வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ப்ரொடக்ஷன் வந்து க்ரோ ஆகும். அதேமாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டிபெண்ட்ஸ் நம்ம கொடுக்குற மருந்தும் நம்ம அடிக்கிற நம்ம ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சடன்லி வந்து ரெண்டு கிலோ ஒன்றரை ஏக்கர் வச்சுருக்கேன் அப்படின்னா நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ அஞ்சு கிலோ ஸ்டார்ட் ஆகிடும். அது முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட்டை பொறுத்து இருபது கிலோ நூறு கிலோ ஐம்பது கிலோ போய் முடியும். இது எல்லாமே கிளைமேட்டை சாரும். இது கிளைமேட் வந்து குறிப்பாக ஏப்ரல் மாதம்லாம் நல்லா பீக்கில் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா செடிகளில் வந்து இப்போ நிறையா துளிர் அடித்து இப்போ வந்து மேலே வந்திருக்குன்ற காரணத்தினால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு அறுவடைக்கு வந்து செடியை வந்து கட் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம போதுமான அளவை விட அதிகமாகவே செடியை கட் பண்ணி விட்டாச்சு. ஆக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஆரம்பித்து I hope so March வரைக்கும் நாங்கள் செடி கட் பண்ணுறதா பிளானிங் இல்லை எங்களுக்கு. மார்ச்சுக்கு அப்புறமா வந்து நாங்கள் வந்து பிளான்ட் வந்து கட் பண்ணுவோம். எப்படி கட் பண்ணுவோம் அப்படின்னா மேலே இருக்கிற சின்ன அந்த கொண்டை மட்டும் தான் கட் பண்ணுவோம். பக்கத்தில் சைடில் கீழே இங்கே இங்கே நாங்கள் கை வைக்க மாட்டோம். மேலே இருக்கிற அந்த கொண்டையை மட்டும் மேலே பிடிச்சி நல்லா அழகாக ஒரு கால் அடி அரை அடிக்கு உள்ளே தான் கட் பண்ண போகிறோம். அப்போ கட் பண்ணும்போது நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் பார்ட்டை நாங்கள் பிரித்து அதை நாங்கள் வந்து பிரித்து அதை வந்து ஐமூணு பதினஞ்சு ஒன்றரை ஏக்கருக்கு வந்து முப்பது சென்ட் அளவில் அஞ்சு பாகமாக பிரித்து அதுக்கப்புறம் அது உரம் அதுக்கு மேலே இருக்கிற ஸ்ப்ரேயிங் வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த தகவல்லாம் வந்து நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும். மல்லி ப பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வருடம் முழுக்க மாதம் முழுக்க பூக்கிற ஒரு பயிர் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூக்க ஆரம்பித்து பதினஞ்சு நாளுக்குள்ளே அறுவடை முடியும். அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதனோட துளிரும் மறுபடியும் அதனுடைய செடி வளர்ந்து மேலே வர்றதுக்கு it will take another for twenty days or eighteen days, depends on climate. நல்ல வெயில் காலத்தில் இருபது நாளில் வரும். கொஞ்சம் மழை காலமாக குளிர் காலமாக இருந்தால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும். இந்த மாதிரி த இந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் இந்த ப்ரொடக்ஷன் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஆக நமக்கு டுவெண்ட்டி டேஸ் வந்து ஐடல் டைமாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து நமக்கு பூ எதுவும் வராது. This idle time. அந்த சமயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐநூறு கிலோ ஐநூறுரூபா அறநூறுபா எட்நூறுபா போனதுக்கப்புறம் பூ வரும்போது இரநூறுபா இரநூத்தி ஐம்பது ரூபா போகும்போது பெரிய இழப்பு நமக்கு ஏற்படும். காரணம் வேலை என்னவோ ஒன்று தான், பளு வேலை பளு ஒன்று தான், பூ பறிக்கிற ஆள் கொடுக்குற சம்பளமும் ஒன்று தான், நம்ம கொடுக்குற உரம் அடி உரம் மேலே அடிக்கிற ஸ்ப்ரேவும் காஸ்ட்டு ஒன்று தான். ஆனால் நம்ம உதாரணம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு வேலை செய்யும்போது பத்தாயிரரூபா நம்ம சம்பளம் கிடைக்கிறதுக்கும் நம்ம ஒரு நாளைக்கு போயிட்டு ஐநூறுரூவா சம்பாரித்து வரதுக்கும் உள்ள வித்தியாசம்தான். வேலை என்னவோ ஒன்று தான், ஆனால் சம்பளம் வந்து வேரியேஷன். அதே தான் நம்ம பூ அறுவடை பண்ணுறதுல இல்லாமல் அந்த மார்க்கெட்டிங் ப்ரைஸ் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பல விஷயங்கள் வந்து தீர்மானிக்க முடியும். ஆக நான் சொன்ன அந்த தகவலாம் அவங்க வந்து உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது இப்போ நான் மருந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் வந்து நான் டே டூ டேஸ் ஆஃப்டர் நான் வந்து மவுண்டோ வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். மவுண்டோ வந்து ஒரு லிட்டருக்கு பத்து M L is more than enough. எட்டு எம்எல் கூட போடலாம். ஏன்னா it's very too costly that medicines. அதுக்கப்புறம் ரோவரக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப்பான மருந்து தான். தேர் ஆஃப்டர் எக்கலாஸ் மருந்தும் கொஞ்சம் சீப்பு தான். அதுக்கப்புறம் ரெனோஃபின் வந்து கொஞ்சம் ரெனோ விலை கொஞ்சம் காஸ்ட்லி. ஒரு லிட்ரு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் கிட்ட வருது. தேர் ஆஃப்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் நியோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பாக்கெட்டில். அந்த பாக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி எயிட் கிராமே வந்து நானூறுரூபா வந்துடும் காஸ்ட்டு. இப்போ இந்த மருந்தில் நம்ம ஏன் அடிக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா, இப்போ மோவன்டோவில் வந்து பார்த்திங்கன்னா லிமிடா குளோரோபேடு இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்பிரிட்டோ டர்மெண்ட்டு, இது ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ பொறுத்த வரைக்கும் மொக்குப்புழு வந்து ரொம்ப சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் செடியில் இருக்கிற இதுக்கு கண்ட்ரோல் பண்ணும். எல்லாம் முடக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக ரொம்ப எளிமையாக கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா எனக்கு வந்து எப்போயாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், செடியில் வந்து கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சுட்டுனா அடுத்தது நான் பண்ணுறது வந்து ஒன்று மவுண்டோ, அது கூட வந்து எமர்ஜென்ட் பஞ்சசைட்டு, இல்லைன்னா சிமோடிஸு, அது இல்லைன்னா வந்து கிரேசியா, இந்த மாதிரி மருந்துக்கு வந்து நான் வந்து இமிடியட்டாக போயிடுவேன். வெயிட் பண்ணி பார்த்து அது பார்க்கலாம் பார்க்கலான்ற மாதிரி பார்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம பார்க்குற வெயிட் பண்ணுற ஒவ்வொரு நொடியும் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேராபத்தில் போய் முடியும். திடீர்னு பூ பூக்கும்போது மொத்த பூ வந்து நாசமாக போயிடுச்சுன்னு வச்சுங்க, கஷ்டப்படுறது எல்லாமே வந்து வீணாக போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பண்ணுற இன்னொரு மருந்தோட பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொனோஃபின்னு. ரொனோஃபின் வந்து எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா is the best. கொசுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டு. ஃப்ளை, வெள்ளை கொசு, white fly, caterpillar, pest, thrips, chips, இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொனோஃபின் வந்து ரொம்ப சிறப்பாக கேட்கும். ரொனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா மூணு கண்டென்ட் உள்ள இருக்குது. அதில் டைனோஃபித்ரின் டைனோஃப்ரின் இருக்குது, அதுக்கப்புறம் டைனோஃபித்ரின், அதுக்கப்புறம் பெரி பாரிஸ்பன். இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான மருந்து, மிகவும் நல்ல மருந்து. ரொனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து பயங்கர சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய இன்னொரு மருந்து எக்கலாஸு. எக்கலாஸில் என்ன இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும், நிறையா ஃபேமஸான மருந்து அது, சிறப்பான மருந்து. குயினல் பாஸு. குயினல் பாஸ் வந்து சிஜன் ஜிந்தா கம்பெனி. இந்த குயினல் பாஸ் வந்து நிறைய விவசாயி வந்து பயன்படுத்துகிறாங்க. எக்லாஸு கொஞ்சம் விலை கம்மி அது கூட. ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வகையான பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதை உதாரணம் பார்த்திங்கன்னா பிலிட்ஸு, கேட்டர்பில்லர், லீஃப் ஹவுப்பர், அதுக்கப்புறம் மேலி பக்ஸு, அப்புறம் ஸ்பைடரு, ஸ்கேலி ஸ்பைடரு, அதுக்கப்புறம் mites, white fly, sucking pest, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அதனால் வந்து எக்லாஸ் வந்து சீப்பு ப்ளஸ் ரெண்டும் சிறப்பான ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மருந்துங்க. அதுக்கு அடுத்தாப்புல வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இன்னொரு மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரோபரக்ஸு. ரோபரக்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆல்ஃபா மைத்ரின் ஆல்ஃபா மைத்ரின் ஆல்ஃபா கார்டில் இருக்குது இந்த காம்பினேஷன். நியோ பொட்டாஷ் வந்து பொட்டாஷ் வடிவத்தில் இருக்கிற லிக்விட் ஃபார்மேஷனு, கொஞ்சம் விலை அதிகம். இது வந்து பூ நம்ம அதிகமாக பூக்கிற சமயத்தில் அடித்தா நல்லாயிருக்கும். சில மருந்தை இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து தேவையான துளிரெல்லாம் வந்தாச்சுங்க, தேவையான துளிர் வந்தாச்சு. இதுக்கு மேலே நான் வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸோடிஸோ, அமினோ ஆசிடோ, இசாபினோ அல்லது பென்டா ப்ளஸோ இல்லை எம்என் மிக்சரோ எஃப்ஸோ இதெல்லாம் நான் போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா துளிரை விட கொடி ஓடிடும். கொடி ஓடி போச்சுன்னா தேவையில்லாத வேஸ்ட்டு, நமக்கு வந்து புரோஜனம் கிடையாது. அதனால் வந்து இது நான் வந்து இன்றைக்கி அடித்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி கெமிக்கல் உரம் மட்டும்தான். இப்போ தொடர்ந்து நான் வந்து கெமிக்கல் உரம் மட்டும் தான் நான் அடிக்க போகிறேன் பூ அறுவடை வரைக்கும். கடைசியாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் அறுவடை நமக்கு கொஞ்சம் நல்லா பூ வெள்ளை பூவெல்லாம் வர ஆரம்பித்தோன்னா ஜிப்ராலிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல் போட்டு அடித்தோன்னா பூ வந்து டப்புன்னு தூக்கி கொடுத்துரும். அதெல்லாம் வந்து அந்த சமயத்தில் சல்ஃபர் போரான்லாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதெல்லாம் பூ வந்து பெருவிட்டு பூவாக கிடைக்கும், வெள்ளை கலரில் பூ கிடைக்கும், சொத்தம் இல்லாத பூ கிடைக்கும். பத்து பூ ஒரு இடத்துல ஒரு பதினஞ்சு பூ எடுத்து கொடுக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக ஏற்றி கொடுக்கும். நாளைக்கு ரெண்டு நாள் கழித்து பூக்கிற பூ இன்றைக்கி பூத்துரும். அப்படின்னும் போது நம்ம இது ரெண்டு மருந்து சல்ஃபரும் போரானும் வந்து ரொம்ப சிறப்பான மருந்து. அந்த சமயங்களில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பூ அறுவடை குறையிற சமயத்தில் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வந்த சமயத்தில் நம்ம மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா துளிர் வர்றதுக்காக என்ன பண்ணலாம்னா, அடி உரம் வந்து எப்படியும் போட தான் போகிறோம். அடி உரத்தை பற்றி நம்ம வந்து கிட்டத்தட்ட பத்து இருபது வீடியோ நம்ம வந்து தொடர்ந்து பேசியிருக்கோம். யாராவது புதுசாக பார்க்குற நண்பர்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம சேனலை வந்து நவம்பர் மாதத்துலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதில் ஃபுல் டீட்டெயில் நான் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம அடி உரம் போட்டதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம எம்என் மிக்சர் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். அமினோ ஆசிட்னா இசாபினோ அல்லது எஃபென்டாப்ளஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று போடலாம். அதுக்கு அடுத்தது வந்து எக்ஸோடிஸ். இது எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக சல்ஃபர் போரான்னு இது நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வந்து துளிரை வந்து தூண்டி கொடுக்குற மருந்துங்க. துளிர் வந்ததுக்கு அப்புறமா பூவை தூண்டி கொடுக்குற மருந்து அடிக்கணும். அப்போ பூ வரும்போது துளிருக்கு நம்ம மருந்து அடித்தோம்னா பூ போகிறது இன்னும் போகும், துளிர் வளர்றது ஏறி போகும். அந்த இயற்கையை நீதியை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இந்த ப்ராசஸ் ஸ்லோ பண்ணால் அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் எப்போ என்ன மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ வெறும் கெமிக்கல் மருந்து அடிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து எல்லா துளிரில் வந்து எனக்கு பச்சரும்பு கட்டிடுச்சு. இந்த பச்சரும்பு மஞ்சள் அரும்பாக மாறும், மஞ்சள் அரும்பு வந்து வெள்ளை அரும்பாக வெள்ளை வெள்ளை பூவாக மாறும். இது வந்து ஒரு பத்து நாள் இன்னும் டைம் ப்ராசஸ் இருக்குது எனக்கு. இன்றைக்கி வந்து தேதி மூணு, நான் வந்து ஒரு பதிமூணாம் தேதினா இன்னும் பத்து நாள் என்கிட்ட டைம் இருக்குது. ஸோ டெஃபினெட்லி பத்தாம் தேதியெல்லாம் பத்தாம் தேதி இல்லை பதினொன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அறுவடை வந்து ஃபுல் பீக்கில் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஆக இப்போ இந்த அறுவடை பூ வர சமயத்தில் வந்து துளிருக்கு மருந்து அடிக்கிறது கொஞ்சம் குறைச்சிக்கணும். இது ரொம்ப க மிகவும் மிகவும் ரகசியமாக எல்லாம் ப நல்லா விவசாயிங்கள்லாம் சொல்லவே மாட்டாங்க. விஷயம் தெரிஞ்சவங்களாம் சொல்லி அதை பற்றி பேசவும் மாட்டாங்க. ஏதாவது கேட்டால் ஒன்றுக்கு ஒன்றும் உதவாத ரெண்டு மருந்து பேரை சொல்லி போயிட்டு அதை அடிச்சுன்னு கடை அப்படின்வாங்க. நம்மளும் அடித்து அடித்து பார்த்து ஓய்ஞ்சு போய் என்னடா அதை வந்து மாட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தலை தலையெல்லாம் பிச்சுன்னு போய் உட்காந்துருக்கும் போது தான் Nida farm India Nida farm India அப்படிங்கிற சேனல் வந்து உங்களுக்கு ப தெரியும். அப்போ அந்த சேனலை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம், எல்லாருக்கும் அது வந்து மிக சிறப்பான பயனுள்ளதாக வீடியோ அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் அந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்பேன் அந்த புது வீடியோவோட. நண்பர்கள் அனைவருக்கும் என்னோடய தார்மீக தாழ்மையான ஒரு வேண்டுகோள், ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேனலும் உங்கள் சே உங்களோட ஆதரவு ரொம்ப நன்றி, ஆதரவுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.